Baby jackfruit briyani செய்யலாமா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். இது உங்கள் தோழியின் Vel's cooking channel. Welcome to Vel's cooking. இன்றைக்கி ரொம்ப ஒரு சூப்பர் அண்ட் டேஸ்டியான பலாக்காய் வச்சு ஒரு சூப்பரான பிரியாணி தான் நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். ஸோ இதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள், அப்படியே லைக் அண்ட் ஷேர் பட்டனையும் தட்டி விட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பொதுவாகவே நம்மளுக்கு சிக்கன் மட்டன்லாம் சாப்பிட்ணுன்னு தோணும். ஆனால் அடிக்கிற வெயிலுக்கு பார்த்தா ரொம்ப பயமாகவும் இருக்கும். ஸோ அது மாதிரி டைமில் உங்களுக்கு பிரியாணி சாப்பிடணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இது மாதிரி பலாக்காய் வச்சு ஒரு சூப்பரான பிரியாணியை வந்து செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான்வெஜ்ஜு சாப்பிடாம இருக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு சூப்பரான வரப்பிரசாதமாக இருக்கும். ஸோ நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக வெந்திருக்கு. ஸோ பார்க்கும் போதே உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ பார்க்கும் போதே இது பலாக்காயில் செஞ்சதானே டவுட்டாக இருக்கும். ஸோ பார்க்கறதுக்கு சிக்கன் மாதிரியே இருக்கு இல்லையா? ஸோ இது வந்து பலாக்காயில் செஞ்சது தான், ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்கு. ஸோ வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி இந்த பலாக்காய் வச்சு தான் ஒரு சூப்பரான பிரியாணி வந்து நான் செய்ய போகிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா நல்லா பிஞ்சாக தான் வந்து இருக்கணும், ரொம்ப பெருசாக இருக்கக்கூடாது. உள்ளே இருக்க கொட்டைகள் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன சின்னதாக தான் இருக்கும். ஸோ அது மாதிரி இருந்தால் தான் செய்யறதுக்கு வந்து டேஸ்டியாக இருக்கும். ஸோ நான்வெஜ் வந்து சாப்பிட முடியாதவங்க இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நான்வெஜ்ஜுக்கு ஈக்குவலான டேஸ்ட் இருக்கும். ஸோ நம்ம அதை எப்படி கடித்து சாப்பிடுவோமோ அந்த ஃபீல் வந்து இந்த பலாக்காயிலையும் இருக்கும். ஸோ நான்வெஜ் சாப்பிட முடியாதவங்க இது மாதிரி பிரியாணி வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இதை மேலே இருக்க தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க சதையை மட்டும் எடுத்துக்கலாம். ஸோ பலாக்காயை நல்லா அரிஞ்சாச்சு. ஸோ இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இதில் இருக்க கொட்டைகள் பார்த்திங்கன்னா ரொம்ப எல்லாம் குட்டி குட்டியாக தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் எடுக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. ஸோ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் வந்து நம்ம ஒரு 2 விசில் விட்டு எடுத்தால் போதும். ஸோ இது வந்து ஓரளவுக்கு ஒரு 50% வந்து நல்லா வெந்துடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து ரைஸ் கூட போட்டு வேக வைக்கும்போது இன்னும் நல்லா 100% நல்லா வெந்து நமக்கு கறி மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ வாங்க இப்போ இதை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 3/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் உப்பு. ஸோ இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 400 ml வந்து நான் வந்து தண்ணி சேர்க்குறேன். தண்ணி சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 விசில் வரைக்கும் விட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ ஒரு 2 விசில் போட்டு எடுத்துக்கலாம். பலாக்காய் வேகத்துக்குள்ளே நம்ம வந்து வெங்காய தக்காளிலாம் வதக்கி வச்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வட்டா வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் குக்கரில் செஞ்சாலும் செஞ்சுக்கலாம். ஸோ இதுக்கு வந்து நெய் கொஞ்சம் நல்லா தாராளமாகவே ஊற்றிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கிறேன். ஸோ கூடவே எண்ணெயும் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஸோ பிரியாணிக்கு தேவையான ஸ்பைசஸ்லாம் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ எல்லாமே வந்து கொஞ்சம் எக்ஸஸாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த பிரியாணிக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம வந்து சிக்கன் மட்டனுக்குலாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தாலே போதும். ஸோ சிக்கன் மட்டனில் இருக்க அந்த ஜூஸஸே வந்து பிரியாணிக்கு வந்து எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ நம்ம வந்து இப்போ பலாக்காயில் செய்கிறதுனால கொஞ்சம் இந்த ஸ்பைசஸ்லாம் வந்து எக்ஸ்ட்ராவாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போது ஸ்பைசஸ்லாம் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். ஸோ வெங்காயம் வந்து போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து மீடியம் சைஸ் வந்து ஒரு 6 வெங்காயம் வந்து எடுத்துக்கிறேன். ஸோ வந்து நம்ம நெய் ஊற்றி இதெல்லாம் வந்து வதக்கும் போது நல்லா வாசனையாக இருக்குது. ஸோ ஆனியன் வந்து நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆகட்டும். ஸோ வெங்காயம் வந்து கலர் மாறினதும் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ எப்பவுமே நம்ம பிரியாணிக்கு சேர்க்கறத விட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வந்து கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவு எக்ஸ்ட்ரா வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ இதுவும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாசனை போனதுக்கப்புறமா தக்காளி வந்து சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் பெரிய சைஸ் தக்காளி வந்து ஒரு 5 எடுத்துக்கிட்டேன். ஸோ தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளி வந்து நல்லா குழைய வதங்கணும். பிரியாணி மசாலா 2.5 டீஸ்பூன், 2 டீஸ்பூன் கரம் மசாலா, 1.5 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 3/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டால் போதும்.
ஸோ இப்போ இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு தயிர் வந்து சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்துட்டு கூடவே ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி புதினாவையும் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ நான் இன்றைக்கி நம்ம எப்போதும் போல் சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசியை தான் வந்து ஊற வச்சுருக்கேன். ஸோ நம்மளுடைய பலாக்காயும் நல்லா வெந்துடுச்சு. இதையும் எடுத்து சேர்த்துக்கலாம். ஸோ வேக வச்ச பலாக்காயை வந்து இதில் கொட்டிக்கலாம். கொட்டிட்டு ஒரு 2 நிமிஷம் போல் இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ அப்போ தான் இதில் வந்து கொஞ்சம் மசாலாலாம் இறங்கும். ஸோ இப்போ 2 மினிட்ஸ் கழிச்சு நான் தண்ணி வந்து அளந்து எடுத்து வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். ஸோ நான் இன்றைக்கி நம்ம எப்போதும் போல் சமைக்கிற சாப்பாட்டு அரிசி எடுத்துக்கிறதுனால 1த்துக்கு 2 டம்ளர் அளவு அளந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். ஸோ நான் இன்றைக்கி 4 டம்ளர் அளவு தண்ணி எடுத்தேன். அதுக்கேற்ற மாதிரி 8 டம்ளர் அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கிட்டேன். ஸோ இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ இது ஒரு 2 கொதி வந்த உடனே அரிசி கழுவி இதில் சேர்த்துக்கலாம். ஸோ தண்ணி வந்து நல்லா கொதிக்குது. ஸோ ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை வந்து சேர்த்துக்கலாம். ஸோ தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. ஸோ ரைஸ் வந்து போட்டதுக்கப்புறமா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம்.
ஸோ பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ எனக்கு ஒரு 15 மினிட்ஸ்லேயே வந்து பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஸோ நம்ம போட்ட அந்த பேபி ஜாக் ஃப்ரூட் வந்து நல்லா வெந்திருக்கு. ஸோ இப்போ வந்து இன்னும் கொஞ்சமாக வந்து புதினாவும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ கம்ப்ளீட்டாக வந்து தண்ணி வந்து ட்ரை ஆனதுக்கப்புறமா வந்து இந்த கொத்தமல்லியும் புதினாவையும் ஆட் பண்ணிவிட்டு ஸோ ஒரு மூடி போட்டு திருப்பியும் மூடி வச்சுருங்க. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஸோ ஒரு 2 மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி நல்லா கலரி எடுத்துக்கலாம். ஸோ நல்லா வாசனையாக இருக்குது. ஸோ அந்த புதினாலாம் வந்து நம்ம மேலே போடுறதுனால அந்த புதினா ஸ்மெல் நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ இப்போ அதை நல்லா கலரி விட்டுடலாம். ஸோ நல்லா பார்க்கும் போதே நல்லா சாப்பிடணும் போல இருக்குது. நல்லா வாசனையாகவும் இருக்குது. ஸோ இதை பார்த்தாலே வந்து உங்களுக்கு இந்த பலாக்காய் மாதிரியே தெரியாது. ஸோ சிக்கன் பீஸ் மாதிரி தான் இருக்குது. ஸோ எல்லாருக்கும் வந்து பிரியாணி சாப்பிடணுன்னு ஆசையாக இருக்கும். ஆனால் அடிக்கிற வெயிலுக்கு பிரியாணியை வந்து பார்த்தாலே பயமாக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வெயில் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இது மாதிரி பிரியாணி சாப்பிடணும் போல் தோணுச்சுன்னா நீங்கள் இது மாதிரி பலாக்காயில் வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ ஒரு சைடு நான் வந்து ரைத்தாவும் வந்து ரெடி பண்ணிட்டேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பேபி ஜாக் ஃப்ரூட் பிரியாணி வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ உங்கள் வீட்டில் ஜாக் ஃப்ரூட் பிரியாணியை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ வாசனையும் நல்லா சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. ஸோ உங்கள் வீட்டில் மிஸ் பண்ணாமல் இந்த பிரியாணியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா என்னோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.